ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
தேர்தல் என்று வரும்பொழுது அதிலே போட்டி போட்டுக்கொண்டு நாங்கள் ஓட்டுக்களுக்காக வேலை செய்து கடுமையாக வேலை செய்வோம் என்று சொல்லி எத்தனை சதவீதம், கிட்டத்தட்ட 3000 ஓட்டுகளுக்கு மேன்றாக முன்னணியிலே தன்னுடைய வார்டிற்கு பெற்று தந்திருப்பதாக சொன்னார். அந்த போட்டி இருந்தால்தான் நாம் இத்தனை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே தென் சென்னையை நம்முடைய கையிலே ஏந்த முடிந்தது. அவருக்கு என்னுடைய அன்பான நன்றி. அதிலும் மிக மிக குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவருடைய தொகுதியான சைதாப்பேட்டை ஆகட்டும், சைதாப்பேட்டையிலே இருக்கின்ற அந்த ஒவ்வொரு வீட்டிலும் நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய நலத்திட்ட உதவிகளை பெறாத மனிதர்கள் இருக்க முடியாது. அவருடைய பெயரை சொல்லாத அங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற மரங்கள் இருக்க முடியாது. சோழிங்கநல்லூரும் சைதாப்பேட்டையும் மிகப்பெரிய அளவிலே வெற்றிக்கு உதவின. மற்ற தொகுதிகள் அத்தனையுமே பெருவாரியான வாக்குகளை ஒவ்வொரு தொகுதியிலும் வித்தியாசமாக 26,000 25,000. இங்கே தம்பி பிரபாகராஜா அமர்ந்திருக்கின்றார், அவர் மட்டும் சளைத்தவரில்லை. விருகம்பாக்கத்திலும் 26,000 வாக்குகள் வித்தியாசத்திலே அவரும் பணியாற்றி இருக்கின்றார். இது அத்தனை பேரும் ஊர்கூடி தேரெழுக்கின்ற மிகப்பெரிய நம்முடைய திருவிழா. இன்றைக்கு பாசிச சக்திகளுக்கு மிகப்பெரிய சம்மட்டியடியை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கின்றார். மைனாரிட்டி கவர்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் இனிமேல் டெல்லியிலே. எந்த விதமான அடக்குமுறை சட்டங்களோ அல்லது மசோதாக்களோ புரூட்டல் மெஜாரிட்டியோடு அவர்கள் நிறைவேற்ற முடியாது. கடந்த 5 ஆண்டுகளில் அதற்கு முன்பாக முத்தமிழறிஞர் அவருடைய வழியிலும் எப்படி ஜனநாயகத்திற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் செக்யுலரிசம், புளூரலிசம் இவர் அனைத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் குரல் கொடுத்ததோ அதை மேலும் காத்திரமாக்க தலைவர் கலைஞருக்கு பின்பாக 40க்கும் 40ஐயும் வென்றெடுத்து மிகப்பெரிய சரித்திர சாதனை படைத்திருக்கின்றார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவருடைய திராவிட மாடல் ஆட்சியை இனிமேல் இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து மாநிலங்களும் பின்பற்ற வேண்டும் என்பதற்கான மிகப்பெரிய உதாரணம்தான் இந்த வெற்றி. இந்த மேடை என்பது வெறும் பட்டிமன்ற மேடை மட்டுமல்ல, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான நன்றியை தெரிவிக்கின்ற, நம்முடைய கழகத்தவர் அத்தனை பேருடைய வியர்வை துளிகளுக்கும் என்னுடைய மரியாதையை தெரிவிக்கின்ற நன்றி அறிவிப்பு மேடையும் ஆகும். மிகச் சிறப்பாக கடந்த ஒரு வருடம் முழுவதும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞருடைய பிறந்த நாள் விழாவை ஒரு வருடங்கள் பல்வேறு விதமான அது பாட்டு பட்டிமன்றம், இலக்கிய விழாக்கள், சொற்பொழிவுகள் என்று கொண்டாடி 4-5 நாட்களுக்கு முன்பாக மிக சிறப்பான வகையிலே கவிப்பேரரசு கவிஞர் வைரமுத்து அவர்கள் தலைமையிலே இது நிறைவு விழா அல்ல, இனி வருகின்ற விழாக்களுக்கான தொடக்க விழா என்று சொல்லி ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கின்றார். தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளையும் இன்றைய தினம் நாம் நடத்த இருக்கின்றோம் என்பதையும் பகிர்ந்து கொண்டார். ஒவ்வொரு கூட்டமும் தலைவர் கலைஞர் புகழை பாடுவதோடு உங்களுக்கெல்லாம் நன்றி அறிவிக்கும் கூட்டமாக இருக்கும் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய நற்செய்தி. தமிழ்நாட்டு மக்கள் இந்த மண்ணிலே பாஜக வேரூன்ற முடியாது. அதிலும் தென் சென்னை தொகுதியிலே அதிமுக டெபாசிட் இழந்து விட்டது. அந்த பெருமையையும் தேடித்தந்தது தென்சென்னை தொகுதிதான். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இனிமேல் மட்டுமல்ல, எந்த காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடிதான் இந்த மண்ணிலே உயர பறக்கும். நம்முடைய தளபதி அவர்கள் இந்த மண்ணினுடைய நாயனாக எப்பொழுதும் வீற்றிருப்பார். ஏனென்றால் இது தந்தை பெரியாரின் மண், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய மண், முத்தமிழறிஞர் தலைவருடைய மண், நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய மண். நன்றி, வணக்கம்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை இனிய நண்பர் பெருங்குடி ரவிச்சந்திரன் அவர்கள் மிக சிறப்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். பொதுவாகவே சோழிங்கநல்லூரில் அது கிழக்கு பகுதியாக இருந்தாலும் மேற்கு பகுதியாக இருந்தாலும் மத்திய பகுதியாக இருந்தாலும் ஒன்றிய கழகமாக இருந்தாலும் எங்கே இயக்க நிகழ்ச்சி நடத்தப்பட்டாலும் அதில் எழுச்சி இருக்கும், கலந்து கொள்பவர்களிடையே ஆர்வம் இருக்கும். நிகழ்ச்சி முடிகிற வரையிலான ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த நிகழ்ச்சிக்கான இந்த வெற்றி சுவடுகள் இந்த நிகழ்ச்சிகளில் தென்படும். அந்த வகையில்தான் இன்றைக்கு பெருங்குடியில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை மிக சிறப்பான வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு மிக நேர்த்தியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனிய நண்பர் பெருங்குடி ரவிச்சந்திரன் அவர்களை பொறுத்தவரை மரியாதைக்குரிய கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த வட்டத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் சொன்னார், ரவிச்சந்திரன் இங்கே இந்த வட்டத்தில் பேசுவதை தவிர்த்து வேறு எங்கேயாவது வந்து வெளியூரிலிருந்து வந்து பேசினால் ஒரு தலைமை கழகத்தின் பேச்சாளருக்கு இருக்கிற மரியாதை அவருக்கு கிடைக்கும் என்றெல்லாம் மகிழ்ச்சியோடு எடுத்து சொன்னார். அந்த வகையில் தான் இந்த மேடையிலும் கூட அவர் பேசும்போது அவர் ஏதோ மரியாதைக்குரிய அண்ணன் லியோனி பட்டிமன்ற பேச்சாளராகவே இங்கே மாறி பேசியதை நாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த நகைச்சுவை பேச்சாளராக இனிய நண்பர் பெருங்குடி ரவிச்சந்திரன் அவர்கள் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை நான் மனதார பாராட்டுகிறேன். மரியாதைக்குரிய சகோதரி tamilachi thangapandian அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்து இன்றைக்கு பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். அதற்காக மாவட்ட கழகத்தின் சார்பில் நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவது முறையாக 2,25,945 வாக்குகள் வித்தியாசத்தில் பெருமதிப்பிற்குரிய tamilachi thangapandian அவர்கள் இன்றைக்கு வெற்றி கண்டு நாடாளுமன்றம் செல்லவிருக்கிறார்கள். இங்கே கூட பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் பெருங்குடி ரவிச்சந்திரன் அவர்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரிடத்தில் சொல்லும்போது இந்த வட்டத்தில் தான் அதிகமான வாக்குகளை பெற்று தந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். நான் உடனே நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு சொன்னேன், நிச்சயம் இந்த வட்டம் அதிகப்படியான வாக்குகளை பெற்று தந்திருக்கும். காரணம், இங்கே கல்லுக்குட்டை இருக்கிறது. கல்லுக்குட்டை வாக்காளர்கள் நம்முடைய tamilachi thangapandian அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகளை நிச்சயம் அள்ளி தந்திருப்பார்கள் என்று நான் மகிழ்ச்சியோடு எடுத்து சொன்னேன்.